ஐயையோ அண்ணே உங்களுக்கு விஷயம் தெரியுமா, விஷயம் தெரியுமா அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் வந்து சீமான் அண்ணன் வீட்டை வந்து போலீஸார்கள்லாம் வந்து சுத்து போட்டதாகவும் சீமான் அண்ணன் வந்து வீட்டிலே இல்லாதப்பட்டதாகவும் இப்போ வந்து நியூஸ் வந்து ஒரு 2 நாளாக வந்து வந்துட்டுருக்கு. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அண்ணன் வந்து ஈரோட்டு எலெக்ஷனில் வந்து பேசியிருப்பார். அதாவது பெரியார் மண்ணில் போயிட்டு பெரியாரே ஒரு மண், அவன் வந்து தமிழ் தேசியத்துக்கு வந்து எதிரானவன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அண்ணன் வந்து பெரியாரை வந்து கடுமையாக வந்து விமர்சிச்சிருப்பார். ஸோ இந்த இதுவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து பெரியார் ஆதரவாளர்கள்லாம் வந்து பல இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பிராதுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக தான் வந்து போலீஸார்கள்லாம் வந்து அவர் வீட்டு முன்னாடி வந்து குவிக்கப்பட்டதாகவும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் வந்து வந்துருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணன் வந்து வீட்டில் போனது போலீஸார்கள்லாம் போயிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது வந்து சீமான் அண்ணன் வந்து வீட்டில் இல்லவே இல்லையா. இவர் எங்கே தான் போகிறாரு? காலையில் போனாலும் காலையிலையும் இருக்க மாட்டாரு, மதியம் போனாலும் மதியம் இருக்க மாட்டார். இவர் எங்கே தான் போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கி வந்து போலீஸார்கள் போகும்போது வந்து அவர் வந்து ஏர்போர்ட்டில் நின்றுன்னு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு அங்கேருந்து வந்து வீட்டாண்ட வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. என்னையா இது, இவர் போலீஸார்கள்லாம் வந்து தீவிரமாக தேடும் போது வந்து இவர் அங்கங்கே போய் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, ஆனால் நம்ம கையில் வந்து அகப்பட மாட்டுறாரு. அப்படி இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு படம் ஞாபகம் தான் வருது. அதாவது அஜித் சார் படம் வேதாளம் படம் தான் எனக்கு ஞாபகம் வருது. நான் ஓடி ஒளிகிற ஆள் இல்லைடா, தேடி வந்து அடிக்கிற ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அண்ணா சொன்னார்னா வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அது மாதிரி தான் வந்து அங்கங்கே ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஒரு சம்மன் கொடுக்கும்போது வந்து அவர் வந்து வீட்டிலேயே ஆள் இழுக்க மாட்டுறாங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வீட்டில் போனாங்க, விசாரித்தாங்க, இது மாதிரி அவர் எங்கே போயிருக்காரு, வீட்டில் இல்லையா, எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு சம்மனை வந்து கொடுத்துட்டு அவங்க வந்து போலீஸார்கள்லாம் வந்து போயிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எப்போலேருந்து வந்து பெரியாரை வந்து இவரை வந்து கடுமையாக எதிர்க்க ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து சமீபத்தில் வந்து நம்ம சீமான் அண்ணன் வந்து மீட் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சங்கினா வந்து சகத்தோழன், பெரியார் வந்து மண் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீமான் அண்ணன் வந்து பேசியிருப்பார். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இது வந்து சூப்பர் ஸ்டாரை மட்டும் நான் சொல்லலை, அவர் வந்து சீமான் அண்ணன் வந்து யாரை கூட்டிகிட்டு போயிட்டு சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ரவீந்திர துரைசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை வந்து கூட்டிகிட்டு போனார், ஒரு பத்திரிகையாளரை வந்து கூட்டிகிட்டு போனார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தீவிரமான RSS நபருன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த RSS நபரும் அதுக்கப்புறம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் வந்து இந்து மதத்தை வந்து கடுமையாக ஏற்றுக்கிட்டவர், அது வந்து பற்றாளர்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து அவரை வந்து சங்கினும் சில பேர் வந்து சொல்கிறாங்க. இந்த ஆர்எஸ்எஸ் நபரையும் சூப்பர் ஸ்டாரையும் மீட் பண்ணிட்டு வந்து பெரியாரை வந்து கடுமையாக எதிர்க்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் தெரியல. ஸோ இதனால் வந்து அவருக்கு வந்து ஒரு 100 இடத்துல வந்து வழக்கு வந்து விழுந்துச்சு. ஸோ இதனால் வந்து அவருக்கு வந்து பிராதுக்கு வந்து சம்மன் கொடுக்கறதுக்காக வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இப்போ வந்து இவர் வந்து ஒரு கடிதம் வந்து கொடுத்துருந்தாரு. என்ன கடிதம்னு பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வந்து ஐயா எனக்கு வந்து 100 இடத்துக்கு வந்து என்னால் போக முடியாது ஐயா, அதனால் வந்து எனக்கு வந்து இந்த 100 வழக்கே வந்து ஒரே வழக்காக வந்து மாற்றி கொடுங்க ஐயா, என்னால் வந்து 100 இடத்துக்கு வந்து என்னால் நடக்க முடியாது, 100 இடத்துக்கு வந்து கோர்ட்டு வாசல் வந்து என்னால் ஏற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அண்ணன் வந்து நிறைய வந்து அழுதுகிட்டே வந்து இந்த கடிதத்தை வந்து எழுதி கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காரு போல். நீ வந்து 100 வழக்கையும் வந்து ஒன்றாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து மனு கொடுக்குறியா, நான் இந்த மனுவை வந்து நான் தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிச்சு. ஸோ இதுக்கு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து ஆரம்பத்திலேயே வந்து கோர்ட் வந்து எச்சரிச்சிருக்கோம், நீங்கள் வந்து ஒரு இது மாதிரிலாம் வந்து பேசுறது வந்து ஒரு தவறான செயல், நீங்கள் வந்து கருத்தியெல்லாம் வந்து வைங்க, இது மாதிரிலாம் வந்து பேசாதீங்க, அவதூறு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அதனால் வந்து இவர் வந்து இது மாதிரி சொன்னதுக்கு மனுவை வந்து தள்ளுபடி பண்ணி விட்டாங்க. நம்ம சீமான் அண்ணனோட மூத்த மனைவியாக வந்து போலீஸாரால் வந்து சொல்லப்படுற விஜயலட்சுமி அக்கா இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து ஒரு வழக்கு வந்து சீமான் அண்ணன் மேலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நான் ரத்து பண்ணுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நீதிமன்றத்துக்கு வந்து போனாங்க. நீ என்னடா இந்த வழக்கை வந்து ரத்து பண்ண சொல்கிற, ஆல்ரெடி வந்து பெரியார் வந்து வழக்கை வந்து ரத்து பண்ண சொல்லி நீ வந்து மனு கொடுத்துருந்த, நாங்கள் வந்து அதை தள்ளுபடி பண்ணிட்டோம், இப்போ இந்த விஜயலட்சுமி வழக்குக்கும் வந்து நீ வந்து ரத்து பண்ண சொல்லி வந்து கேட்குறியாடா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, இதை வந்து ரத்து பண்ண முடியாது, நீ கொடுத்த மனுவை வந்து நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து நாங்கள் வந்து நார்மல் வழக்காக வந்து எடுத்துக்க மாட்டோம், இதை வந்து ஒரு பாலியல் வந்து வழக்காக வந்து நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஒரு அதிரடியான முடிவு வந்து எடுத்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சீமான அண்ணன் வந்து இந்த பெரியார் வழக்குலேயும் வந்து அடி வாங்கிட்டாரு, விஜயலட்சுமி அக்கா வழக்குலேயும் வந்து அடி வாங்கிட்டாரு. இப்போ வந்து விஜயலட்சுமி அக்கா விஷயத்தில் வந்து விஜயலட்சுமி அக்கா வந்து ஆல்ரெடி வந்து 2 வாட்டி வந்து வழக்கை வந்து திரும்ப பெற்றுட்டாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க அக்கா மூலமாக தான் வந்து இந்த கேஸே வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பண பற்றாக்குறையினால வந்து இவங்க வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இவங்க துணிஞ்சு என்ன பண்ணாங்க, வழக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு வந்து வழக்கை வந்து எடுத்திருக்காங்க. இதை வந்து பாலியல் வழக்காக வந்து எடுத்திருக்காங்க. இதை வந்து 3 மாசத்துல வந்து முடிக்கணும், 3 மாசத்துல வந்து நான் நீதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து அதிரடியான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கு. இதனால வந்து சீமான் அண்ணனோட ஆதரவாளர்கள்லாம் வந்து கடுமையாக வந்து கதிகலங்கி போயிட்டாங்கன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்களும் வந்து ஒரு ரிப்ளை வந்து வீடியோ போட்டிருந்தாங்க.
இவங்க வந்து கோர்ட்டோட நேரத்தை வந்து வீணடிக்கிறாங்க. 2 முறை வந்து வழக்கை வந்து திரும்ப பெற்றுட்டாங்க. இவங்க வழக்கை வந்து எதுக்கு திரும்ப எடுக்கணும், கோர்ட்டோட நேரத்தை வந்து வீணடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இவங்க வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் வந்து இது மாதிரிலாம் வந்து வழக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லியிருக்காரு. இவங்க வந்து ஒரு தண்ணியே வந்து இது மாதிரி ஒரு அசிங்கத்தை பண்ணிக்கிட்டு இவங்க வந்து ஒரு பப்ளிசிட்டி தேடிக்கிறாங்களா? ஏண்டா அவங்களே ஒரு ஆக்டரு, அவங்க வந்து சூர்யா கூடலாம் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களாம் வந்து பிரபலமான ஆக்டரு. உங்கள் அண்ணன் வந்து என்ன டேரக்டரு, என்ன படம் நடித்தாங்க, இவங்க படம் இப்போ போய் கேட்டிங்கன்னா சீமான் இயக்குனராக இருந்தார், எந்த படம் வந்து உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வந்து யாருக்குமே வந்து ஞாபகம் இருக்காது. அதுவே வந்து விஜயலட்சுமி அக்கா வந்து நடித்த படம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இதனால் வந்து இவங்க வந்து ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம் அப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து எந்த விதத்துலையும் வந்து ஏற்றுக்க முடியாது. இதே விஷயத்துக்கு வந்து விஜயலட்சுமி அக்காவே வந்து இல்லை இல்லை நான் வந்து வழக்கை வந்து நான் திரும்ப வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அக்காவே வந்து திரும்ப சொன்னாலும் கோர்ட் என்ன தெரியுமா கேட்கும், இது வந்து ஒரு கடுமையான வந்து குற்றம் செஞ்ச மாதிரி தான் ஆகும். ஏன்னா வந்து கோர்ட்டோட நேரத்தை வந்து வீணடிச்சதுக்காக வந்து ஒரு குற்றவாளி மாதிரி தான் வந்து விஜயலட்சுமி அக்காவை வந்து பார்க்கும். வழக்குமே வந்து பதிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து விஜயலட்சுமி அக்கா வந்து வழக்கை வந்து திரும்ப வாங்க மாட்டாங்க. இதுக்கு வந்து 3 மாதத்தில் வந்து நீதி வந்து நீதி அரசர்கள் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து இதே மாதிரி வந்து போகிற போக்க பார்த்தா வந்து நம்ம அண்ணன் வந்து கோர்ட்டு வாசலுக்கும் வீட்டு வாசலுக்கும் நடந்து நடந்து காலம் போயிடும் போலக்குது. 2026க்கான கேம்பெயின் வந்து பண்ண மாட்டார் போலக்குது. இதில் வந்து இவருக்கு பாருங்களேன், விஜயை வந்து அட்டாக் பண்ணி விஜயோட தொண்டர்கள்ட்ட ஆகட்டும் ரசிகர்கள்ட்ட ஆகட்டும் இவர் வந்து கடுமையாக வாங்கி கட்டிகிட்டு இருக்காரு. திமுக அட்டாக் பண்ணி திமுகட்ட வந்து வாங்கி கட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பெரியாரை அட்டாக் பண்ணி பெரியார் ஆதரவாளர்கிட்ட வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இப்படி எல்லா இடத்துலையும் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அவங்கள பேசி பேசி ஒரு நாளைக்கு வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கலாம், 2 ப்ரெஸ் மீட் கொடுக்கலாம். போகிற இடம்லாம் வந்து ப்ரெஸ் மீட்டாக கொடுத்து தள்ளினா வந்து என்ன தான் பண்ணுறது? எதையாச்சும் வளரிட்டே இருக்க வேண்டியது. அப்படி வளரிட்டே இருந்தால் வந்து இவருக்கு என்ன தான் வந்துடுதுன்னு தெரியல. அதனால தான் வந்து இவர் வாங்கி கட்டிக்கிறாரு. கோர்ட்டு வாசல்லேருந்து வீட்டு வாசல் வரைக்கும் நடந்துகிட்டே இருங்க. 2026க்கான கேம்பெயின் வந்து பண்ண போகிறது கிடையாது அண்ணா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Bye friends.